சிக்கன் இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி?
அது எப்படி சிக்கன் இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முடியும்?
நாமளே சிக்கன் இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முடியாதோ?
சிக்கன் இல்லாமலாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முடியாது. போய் ஆகிற வேலையை பார்ப்போம்.
அப்பா,
வந்துட்டா சிக்கன் இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ச்சே, இப்படி அம்மாவை வேற திட்டிட்டானே, என்ன பண்ண? ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. இன்னைக்கு நம்ம சிக்கன் இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி கொடுத்து எங்க அம்மாவை அசத்திடுவோமா? வாங்க.
ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு, இஞ்சி பூடு paste, chicken sixty five masala, கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்க ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு பவுலில் நாலு முட்டையும் அடித்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டையை நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அந்த பிளெண்ட் பண்ண முட்டையெல்லாம் உள்ளே வச்சு பத்து நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்துக்கிட்டேன். முட்டையை அவிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவிச்செடுத்த முட்டையை இல்லை இல்லை அவிச்செடுத்த சிக்கனை துண்டு துண்டா சிக்கன் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும். கட் பண்ண சிக்கன் பீஸ் எல்லாம் மசாலால போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கடாயில கொஞ்சமா ஆயில ஊற்றி சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் இது சிக்கன் பீஸ் எல்லாம் முட்டை தான். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு எடுத்து வச்சு எங்கள் அம்மாட்ட கொண்டு கொடுத்தேன்.
இந்தா,
பார்க்க சிக்கன் மாதிரியே இருக்கு. சிக்
சிக்கன் இல்லாம சிக்கன் செஞ்சுட்டேன். நீ தானே கேட்ட சிக்கன் இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
அப்படியா? பரவாயில்லையே, ஏன் சிக்கன் இல்லாமல் சிக்கன்
சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு?
அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கு. ஐயோ, என்ன வச்சுச்சா
முட்டையை வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன்.
என்ன டேஸ்ட்!